அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜூலை 24லேருந்து ஆகஸ்ட் 23க்குள்ளே பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பார்ப்பதற்கு நீங்கள் சாது மாதிரி இருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு சொந்தமான ஒன்றை யாராவது பறித்தாலோ, உங்களுக்கு கட்டளை போட்டாலோ, உங்களுக்கு மரியாதை கொடுக்க தவறினாலோ அவ்வளவுதான், சிலிர்த்தெழுந்து விடுவீர்கள். உங்களது உரிமையையும் உங்களது கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருந்த போதிலும் மற்றவர்கள் எப்படி வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று லெக்சர் கொடுப்பதில் உங்களுக்கு பிரியம் அதிகம் உண்டு. நீங்கள் அநேகமாக ஆசிரியராகவோ அரசியல்வாதியாகவோ மனோதத்துவ டாக்டராகவோ இருப்பீர்கள். உங்களுடைய திறமைகள் காரணமாக மற்றவர்கள் உங்களிடம் அன்பு காட்டுவார்களே தவிர உங்கள் லெக்சர்களுக்காக கோபப்பட மாட்டார்கள். நீங்கள் மற்றவர்களை சார்ந்திருக்க மாட்டீர்கள், மற்றவர்கள் உங்களை சார்ந்திருக்க விரும்புவீர்கள். பலவீனமானவர்களையும் பாதுகாக்க விரைவீர்கள். இதெல்லாம் எவ்வளவு சுமை என்று புலம்புவீர்கள் தவிர யாராவது உங்களுக்கு ஒத்தாசை செய்ய வந்தால் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டீர்கள். காய்ச்சல், காயம், விபத்து, கடுமையான நோய் உங்களுக்கு ஏற்படும். குணமானதும் பழைய உற்சாகத்துடன் புறப்பட்டு விடுவீர்கள். உடல் நலத்தை பற்றி அலட்சியம் காட்டுவதும் பரிபூர்ணமாக குணமாகாமலேயே எழுந்து விடுவதும் உங்களிடம் உள்ள ஒரே அபாயம். நெருக்கடியான நிலை ஏற்படும் போது வெகு சாதாரணமாக பொறுப்பை ஏற்றுக்கொள்வீர்கள். பயந்தவர்களுக்கு தைரியம் சொல்லி சோர்வடைந்தவர்களுக்கு உற்சாகமூட்டி தைரியத்துடன் பொறுப்பை ஏற்று நிறைவேற்றுவீர்கள். வீட்டில் எந்த வேலையையும் திறம்பட நீங்களே செய்வீர்கள். அது கதவு தாழ்பால் ரிப்பேர் முதல் டிவி ரிப்பேர் வரை எல்லாவற்றையும் நீங்களே ரிப்பேர் செய்து பார்ப்பீர்கள். உங்களுக்கு அநேகமாக குழந்தைகள் இருக்காது, அல்லது ஒன்று இரண்டு குழந்தைகள் தான் இருக்கும். உங்கள் லெக்சர்கள் அவர்களுக்கு பிடிக்காது. அகங்காரமான சுபாவத்தை கண்டு எரிச்சல் அடைவார்கள். ஆனால் பெரியவர்களான பிற்பாடு உங்களிடம் பாசத்துடன் நடந்து கொள்வார்கள். இதே தேதியில் பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்கன்றதை பார்ப்போம். உங்கள் வட்டாரத்தில் நீங்கள் தான் ராணி. தோழிகளையும் உறவினர்களையும் அன்பினாலும் புன்னகையாலும் அடிமை கொண்டு ஆட்சி புரிவீர்கள். விளையாட்டுக்கள் உங்களுக்கு பிடிக்கும். சில சமயம் வீராங்கனையாக கூட இருப்பீர்கள். சில சமயத்தில் உங்களுக்கு தலைக்கணம் ஏறும், கர்வம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய இரக்க சுபாவத்தால் தாராள குணத்தாலும் உங்களுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். குழந்தைகள் நிறைய செலவு செய்து செல்லம் கொடுப்பீர்கள். அவர்கள் குறைகளை பெரும்பாலும் உங்கள் கண்ணில் படாது. நன்றி.